வாழ்க்கையோட உண்மையான வெற்றிக்கு என்ன தேவை அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமான இரண்டு விஷயங்கள் என்னன்னா உழைப்பு மற்றும் பொறுமை. இந்த ரெண்டும் நம்மளை எப்படி உயரத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு இந்த கதை நமக்கு சொல்லித்தரும். ஒரு ஊர்ல அழகர்னு ஒரு தையல்காரர் இருந்தாரு. அவருக்கு பெரிய கடையெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன வீட்டில் பழைய மெஷின் வச்சு தான் தைச்சிட்டு இருந்தாரு. அவரோட கை எப்பவும் வேலை செய்து கொண்டே இருக்கும். காலையில் ஆரம்பிச்சா ராத்திரி வரைக்கும் உழைத்து கொண்டே இருப்பார். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் ரொம்ப கவனமாக நிதானமாக தைப்பார். அவருக்கு வேகமாக வேலை செய்கிறது முக்கியம் இல்லை. ஒரு சட்டையை தைக்க ஒரு மணி நேரம் தேவைன்னா அந்த ஒரு மணி நேரமும் முழுசாக அதில் தான் இருப்பார். அதனால் அவர்கிட்ட ட்ரெஸ் கொடுத்தவங்க திரும்ப திரும்ப அவரை தான் தேடி வருவாங்க. ஏன்னா அவரோட உழைப்பில் அவ்வளவு நேர்மை இருக்கும். தைக்கிற ட்ரெஸ்ஸோட தரமும் வேற லெவலில் இருக்கும். சில பேர் ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க, இன்னும் ரெண்டு மெஷின் வாங்கி வேலை பார்த்தா இன்னும் நிறைய சம்பாதிக்கலாமே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே, வேகம் வேணும் தான், ஆனால் தரம் தான் என்னோட அடையாளம். நான் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் என்னோட வியர்வை, அது வீணாக கூடாது அப்படின்னு சொல்லுவார். அவர் சம்பாதிக்கிற பணத்தை வீணாக்க மாட்டார். தினமும் கொஞ்சமாக ஒரு உண்டியல்ல போட்டு வச்சிருவாரு. அவருக்கு பெரிய ஆசையோ தேவையில்லாத செலவுகளோ கிடையாது. அவர் தன்னோட உழைப்பை நம்பினாரு. பொறுமையா அமைதியா காத்திருந்தாரு. வருஷங்கள் போச்சு. அந்த உண்டியல்ல இருந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு பெரிய தொகையா சேர்ந்துச்சு. அதை வச்சு பேங்க்ல கணக்கு ஆரம்பிச்சாரு. அவர் தன்னோட தொழிலை அவசரப்படாம நிதானமா வளர்த்தாரு. புதுசு புதுசா துணி வகைகளை தெரிஞ்சுக்கிட்டாரு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபேஷன் டிசைன்களையும் கற்றுக்கிட்டு தன்னோட வேலையில சேர்த்துக்கிட்டாரு. தன்னுடைய உழைப்பை போல தன்னுடைய அறிவையும் வளர்த்தாரு. ஒரு நாள் ஊருக்கு வெளியே ஒரு சின்ன இடம் விற்க வந்துச்சு. எல்லாருக்கும் அது சாதாரணமாக தெரிஞ்சுது. ஆனால் அவர் தன்னோட பல வருட சேமிப்பை வச்சு அந்த இடத்தை வாங்கினாரு. அவர் பொறுமையா நிதானமாக எடுத்த முடிவு தான் அது. இப்போ அந்த சாதாரண தையல்காரரு ஊர்லயே ஒரு பெரிய துணிக்கடை முதலாளியா இருக்காரு. ஆனால் இத்தனைக்கும் காரணம் அவரோட பழைய மிஷினும் உழைப்பு அவர் மதித்த விதமும் தான். இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, உழைப்பு நேர்மையா இருந்தா அதுக்கான பலனுக்கு நாம பொறுமையா காத்திருக்கலாம். அவசரப்படாம நிதானமா வேலை செஞ்சா நம்மளோட ஒவ்வொரு சின்ன சேமிப்பும் ஒரு நாள் பெரிய செல்வமா மாறும். நம்மளோட உழைப்பும் பொறுமையும் கண்டிப்பா ஒரு நாள் நம்மளை வெற்றி பாதைக்கு கொண்டு போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.